நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு கான்செப்ட்டுமே எனக்கு தேவையில்லை, இதுக்கப்புறம் நான் பண்ணுறதா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. யார் இந்த முடிவு எடுத்தது, எதனால எடுத்தாங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க நம்ம கௌதமோட முடிவு தாங்க. கௌதம் ஏன் இந்த மாதிரி எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அவரோட ஓன் டிசிஷன். எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்பவே ஒரு பக்கம் ஆக்ரோஷத்தில் இருக்காரு. இந்த கார்த்தி மறுபக்கம் அந்த எஸ்எஸ்கே, அஞ்சலி, பைரவி எல்லாரும் சேர்ந்து எங்கள் அம்மாவை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற அளவுக்கு தள்ளி விட்டீங்களா, உங்களை யாரும் நான் சும்மா விட மாட்டேன், திரும்ப நான் எல்லாத்தையும் எனக்கு எடுத்துக்க போகிறேன், ஏன்னா இவ்வளோ நாள் நான் நல்லவனாக இருந்தேன், அதனால் மௌனத்தோடு இருந்தேன், இதுக்கப்புறம் என்னால் நல்லவனாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த முடிவு சரியான முடிவா இல்லையா, நம்ம கௌதம் இது போல மாறினா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய கருத்தும் ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம கௌதமுக்கு நேர்ந்தது மிகப்பெரிய ஒரு கொடுமை. இந்த கொடுமைக்கான பதிலடி கண்டிப்பாக நம்ம கௌதம் கொடுத்தாகணும். அப்போ தான் இதுக்கான பதிலடி சரியாக இருக்கும். அப்படி கொடுக்க முடியலன்னா அடுத்த செகண்டே வேற ஏதாவது புதுசாக தினுசாக ஒன்று யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கான்செப்டை கிரியேட் பண்ணி அடுத்தடுத்து நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருந்தால் தான் நம்ம ஏதாவது ஒன்று டெவலப் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இல்லை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் நம்ம கௌதமோட முடிவு சரியான முடிவு தான். சரி, இவருக்கு முடிவா ஆதரவா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம இலக்கியா இருக்காங்க. இலக்கியா ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, கௌதம் எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம்லோ அதுக்கான பலன் நம்ம கண்டிப்பா பெற்றாகணும், அதுக்கான முயற்சியால் நம்ம இறங்கி ஆகணும், உங்களை இதுக்கு மேலேயே நான் இப்படியே விட்டுற மாட்டேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் இந்த எஸ்எஸ்கே இருக்காலும் அவர் இருந்து சொத்தை எப்படியாவது நாம ஆட்டியா போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான கேடுகெட்ட எண்ணத்தோட சுத்திட்டு இருக்கான். இந்த எஸ்எஸ்கே கிட்ட இருந்து மீண்டும் இந்த சொத்தை எப்படி காப்பாற்ற போறாங்க, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, மேலும் மேலும் வேற ஏதான பிரச்சனை வருமா? அது மட்டும் இல்லாம நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. என் புள்ளியும் மறுபக்கம் என்னோட ஃப்ரெண்டு ஜானியும் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தின்னு இருக்கானே அந்த எஸ்எஸ்கே, அவனை சும்மா விட மாட்டேன், இப்பயோ போயிட்டு அவனோட ரகசியம் எல்லாத்தையும் நம்ம தாட்சாயன் கிட்ட உடைச்சா அடுத்த செகண்டே நம்ம எஸ்எஸ்கேவோட நிலைமை ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கையை அவனுக்கு தந்துடலாம். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. இந்த திங்கிங் எல்லாமே ஒரு பக்கம் ஆச்சரியமாவும் இருக்கு, வியப்பாவும் இருக்கு. கண்டிப்பா இதுல எதனா ஒரு மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல எதனா மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் புரியாத புதிராதாங்க போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரே ஒரு முடிவு தான் ஸ்ட்ராங்காக எடுத்துட்டார். இப்போதைக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அதாவது மீடியா கிட்ட அணுகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் போய் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுன்னு இருக்காரு. நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாமே. இதில் வந்து இந்த எஸ்எஸ்கேவோட ஆட்டம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பங்களிப்பாக இருக்குது அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் செம்ம கடுப்பாயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்களா அப்படி சொல்கிறீங்களா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே உண்மைதான், நான் சொல்வது உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னடா இது சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல கடவுளே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வர காத்துன்னு இருக்கு, என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் ரொம்பவே ஒரு பக்கம் கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து தரமான சம்பவத்தை அசால்ட்டாக முடிச்சு விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சலி வராங்க, வந்து அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் தாம் தூம் தடலடின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன அஞ்சலி உன் இஷ்டத்துக்கு பேசி போயினே இருக்க, எல்லாமே ஒரு இதுதான் அஞ்சலி, தேவையில்லாமல் பேசுகிற வாழ்க்கை வார்த்தையை வச்சுக்காத, நீ தாண்டி தேவையில்லாம பண்ணிருக்க, என் சொத்தெல்லாம் சுருட்டை பார்த்தா இப்போ பார்த்தியா நடு ரோட்டில் நடந்து போயின்னு இருக்க, என்ன காசு எதுவும் இல்லையா, காசு எதுனா கொடுக்கட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஐயோ அப்போ ஏதோ ஒன்று நடந்து போச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் அஞ்சலியோட நாட்டில் திமுரு எல்லாமே இருக்கு. கூடவே அவனோட அம்மா சிந்தாமணியும் இருக்கா. இதுக்கு தாண்டி சொல்றது என்னோட பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கணும்னு சொல்லிட்டு எப்படியாவது சுருட்டுன்னு போகணும்னு என் பொண்ணுக்கு முன்னாடி அந்த வாழ்க்கைக்குள்ள தூந்தல, இப்போ பாத்தியா எல்லாமே சேர்ந்து உன்னை வந்து அடி அடி நடிக்குது. இதுக்கு தான் சொல்றது எந்த அளவுக்கு என்ன நீ அடி அடி நடிச்சு ஓரம் கட்டணும்னு நினச்சி அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அழிவு மேலே அழிவு உனக்கு வந்துருச்சு பாத்தியா, என்ன அழிக்கணும்னு நினைச்ச இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில என்ன அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பே வரக்கூடாது. இப்படிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதே மாதிரி எல்லாம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து சிந்தாமணி ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. பைரவிந்துன்னு ஒரு பக்கம் வாழ்க்கையே போன மாதிரி வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணிருக்காங்க. பைரவிக்கு என்னாச்சு ஏதாச்சு, பைரவி ஏன் அந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவிக்கு ஒரே ஒரு குழப்பம் தான், நம்ம என்னடா பண்ணோம், நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் பிடுங்கிட்டாங்க, இதுக்கு மேலேயே நம்மள ஒரே அடியா அழிச்சு விட்டணும்னு சொல்லிட்டு அந்த சிந்தாமணியை மறுபக்கம் அஞ்சலியும் யோசிக்கிறாங்க போல. அவங்களோட ரெண்டு பேரோட திங்கிங் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எப்படியாவது இவங்களை அடிச்சு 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 ஓரம் உட்கார வைக்கணும், இதுக்கு மேலே இவங்க என்னைக்குமே எந்திரிக்க கூடாது. ஏன்னா இவங்களை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம அடி அடின்னு அடிக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அதை விட்டுட்டு நாம வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி இப்படி போகலாம் அப்படி போகலாம்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ணா நம்மளுக்கே அது ஒரு அழிவா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக அழகா சிந்திச்சுட்டாங்க நம்ம பைரவி. அது மட்டும் இல்லாமல் பைரவி அடுத்து என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த விதத்தில் எப்படி போய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கிறதோட மட்டும் இல்லாமல் கரெக்டாக போயிட்டு அந்த இலக்கியா இருக்கால அவன் மூலியமா தான் இனிமேல் அஞ்சலி அடிக்க ஆகணும், அஞ்சலி அடக்கணும்னா இலக்கியா கூட கைகோத்து ஆகணும், இலக்கியா இல்லைன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதான் இந்த புரிதலுக்கே வராங்க. ஏன்னா இலக்கியாவை எப்படியாவது நம்ம பக்கம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடணும், நம்ம பக்கம் இலக்கியா வந்துட்டா அதே மிகப்பெரிய ஒரு வெற்றியா நம்ம கருதலாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கும், ஐயோ வாவ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்க யோசிக்க ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு. ஆனா இலக்கியா கிட்ட போய் நம்ம பைரவி பேச போறாங்க, நீங்க வாங்க எங்க சந்தோஷமா இருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா இந்த மாதிரி விஷயத்துல என்ன ஈடுபடுத்தாதீங்க, நான் அந்த மாதிரி எதுவும் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் நீயாவது என் பேச்சை கேள்றா, அவங்க வந்து ஆணவத்துல ஆடுன இருக்கா, எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சிடணும்னு பிளான் பண்ணிருக்கா, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் வாக்கியமா போயின்னு இருக்கு. இந்த வாக்கியத்துக்கு நடுவில் வேற எதனா பிரச்சனை வருமா, இதை எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயமும் பதட்டம் ஒரு பக்கம் அதிகமாயினே போயின்னு இருக்கு. இந்த பயமும் பதட்டம் தாங்க நமக்கு ஒரு மைனஸான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா பைரவி யோசிக்கிற ஒவ்வொரு விஷயம் கரெக்டான விஷயம் தான். ஆனா அதுக்கு இவங்க செய்யலாம், ஆனா இவங்க கூட கைகோத்து தான் இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா பைரவி பத்தி நல்லாவே தெரியும், கூடவே இருக்காங்க. லாஸ்ட் நமக்கே குழி நோண்டி விட்டு அந்த இடத்துல இருந்து டாடா பை பாய், இங்க வரியாலே கோல் எடுக்கிறாரு, ஏய் கோல் எடு வா விட்டுக்க வாடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
ம் சரி நடு பார்க்கலாம்.